அவ இன்னைக்கு நான் இங்கே பாருங்க, நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன் கேளுங்க. வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், அதான் நான் பார்த்தேனே, நீ தான் வீடியோ போட்டுட்ருக்கேன்னு நான் கேட்குறேன். அவன் சொல்கிறான், இல்லை மேடம் ஊரில் இருக்கேன் மேடம், என்னது ஈரோட்டில் இருக்கேன் மேடம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சமாளிக்கிறான். டேய் ஈரோட்டில் இருக்கேன்னு சொல்லாத, பொய் சொல்லாத. மேலேருந்து அவன் தான் வந்து லைவ் போட்டு இதோ இருக்கான் என் கார்த்தின்னு காமிச்சிட்டாலேன்னு திரு திருன்னு முழிக்கிறான். பின்னாடி இருந்து சிரிக்கிற சத்தம் கேட்குது, ஃபோனை கட் பண்ணிட்டு ஓடிட்டான். டேய் கார்த்தி வரேன் இரு, உன்னை நான் இருக்குது உனக்கு, உன் காலை உடைக்கிறேன்டா சொல்கிறான். அப்படியே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திரு. குரப்பிரசவ குரங்குகள் ஓடிடுங்கம்மா, அதுங்க ரெண்டும் பேட்ரி போன டம்மி துப்பாக்கி, அதுலேயும் அந்த கக்கு. யார் இது? அமர்நாத். ரொம்ப கேவலமாக போடுற அக்கா திவ்யா. அதை தான் சொல்கிறேன். என்னடி இது, என்ன என்ன டெய்லி உட்காந்துட்டு உன்னை நான் திட்டுவேன், என்னை நீ திட்டுவேன், உன்னை நான் திட்டுவேன், என்னை நீ திட்டுவேன், இப்படியே ஓட்டலான்னு நினைக்கிறேன். அவளை வர்றேன் இரு. ஆ உனக்கு அவள்னா கிடையாது, உனக்கு கார்த்தின்றதெல்லாம் கிடையாது, உனக்கு கார்த்தியே கிடையாது, உன் வாழ்க்கையில் இனிமேல் கார்த்தின்றவனே கிடையாது. அந்த சாப்டரை முடிச்சு தூக்கி போட்டு உன் உன்னோட ஹிஸ்ட்ரியில் இருக்கிற அந்த கார்த்திக் அப்படின்ற கேரக்டரை அப்படியே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திரு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி விட்டுரு. சரியா? அவ்வளோதான், அதுக்கு ஒரு சமாதி கட்டிரு.
சரிங்க மேம்.
இந்த புரோக்கரு அலங்காநல்லூர் டீம், இந்த டீம் வந்து திருச்சி சாதனா, ஓகேங்களா? திருச்சி சாதனா, இந்த புரோக்கரு கருப்பி, நான் இவங்க திருமாறன்ஜிட்ட நேற்றே பேசியாச்சு, ஓகேங்களா?
ம் சரிங்க மேம். ம் ம். சரிங்க மேம். ம் ம்.
பேசியாச்சு. நீங்கள் வந்து அதை பற்றியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. உங்கள் ஆளுங்க தான், உங்களுக்கு தெரியாது, ஒன்றும் கிடையாது இல்லையா?
சரிங்க மேம், சரிங்க மேம். கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அப்படின்னா கூட நீங்கள் போய் உட்காந்து பேசிக்கங்க. எனக்கு வந்து இந்த இந்த யார் யார் இப்படி போடுற ஆளுங்களோ எல்லாத்தையும் வந்து மிதிக்கணும்.
கண்டிப்பா. இனி ஆட்டம் ஆமா, ஒரே தடவை தான், வேற எதுக்கும் கிடையாது மேம்.
ஆமாம், இப்போ உட்கார்ந்துக்கிட்டு நான் பேச அவ பேச, நான் பேச அவ பேச, இதுக்கெல்லாம் சரி ஓகே.
ஒரு தடவை தான் போகணும் நம்ம. ம் ம் ம்.
இப்போ I am coming Bala, call பண்ணுங்க, கால் பண்ணுங்க, வர்றவங்க கால் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நாங்கள் ஏற்கனவே இந்த இங்கே சொல்லி இங்கே இங்கே நான் சொல்லிக்கிறேன், சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, வேறு வழி கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து ஏற்கனவே டீம் ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுவும் வந்து மதுரை டீம் தான். அந்த மதுரை டீம் அவங்களோட ஊர்ல இருந்து இது ஏற்கனவே நாங்கள் இதுதான், இதுக்கு தான் நான் நேற்று வந்து மதுரையில் ஸ்டே பண்ணியிருந்தேன். ஓகேவா? எங்கெங்கே பேசணுமோ என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே நாங்கள் டீம் ஒர்க்காக அண்டர் கிரவுண்டில் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி வச்சிட்டோம்.
இப்போ நான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு நான் ஒரு ஒரு வார்த்தை சொன்னேன்னா போதும், டீம் கிளம்பி வரும். எஸ்எஸ்ஜி அவங்க டீமோட கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு போய் என்ன பண்ணணுமோ அதை வந்து சட்டப்படி தான் நம்ம போக.